சிரியாவின் உள்நாட்டுப் போர் மீண்டும் தீவிரமடைந்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் சிரியாவிலே உள்நாட்டுப் போர் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சிரியாவினுடைய அரசு வீழும் நிலையில் இருந்தபோது Russia வினுடைய வான்படை தாக்குதல் போரின் சூழலை மாற்றி அமைத்தது. ஈரானுடைய ஆயுதங்கள், லெபனானின் ஹிஸ்புல்லாஹ் இயக்கத்தினுடைய தரைப்படை தாக்குதல் மற்றும் Russia வினுடைய வான்படை ஆகியவற்றின் மூலம் சிரியாவினுடைய அரசு ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. தற்பொழுது Russia உக்ரைனோடு போரை எதிர்கொண்டு வரும் நிலையில், ஹிஸ்புல்லாஹ் இஸ்ரேலோடு போர் செய்து வரும் நிலையில், ஈரானும் கூட அந்த பிரச்சனையிலே தலையிட்டு வரும் நிலையில் சிரியாவில் மீண்டும் உள்நாட்டு போர் துவங்குகிறது. ஆனாலும் Russia வினுடைய வான்படை சிரியாவுக்கு ஆதரவாக மீண்டும் களமிறங்கியிருக்கிறது. ஏற்கனவே மேற்காசியாவிலே மிகப்பெரிய போர் நிலவி வரும் நிலையில் சிரியாவினுடைய உள்நாட்டுப் போர் அதை மேலும் தீவிரப்படுத்தியிருக்கிறது. சிரியாவினுடைய உள்நாட்டுப் போரை பற்றிய தகவல்களை வரலாற்று பின்னணியோடு விளக்கும் முயற்சியே இந்த காணொளி. வாருங்கள் பார்க்கலாம். உலகிலே ஜனநாயக ஆட்சிக்கு முன்னர் மன்னராட்சி, குடும்ப ஆட்சி, சர்வாதிகாரம், தனிநபர் ஆட்சி, ஒற்றை கட்சியின் ஆட்சி என இப்படித்தான் ஆட்சி முறைகள் செயல்பாட்டில் இருந்தது. இதற்கு எதிரான மனநிலை கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு மத்தியிலே வளர்ந்ததின் வெளிப்பாடே இன்று உலகின் பல்வேறு நாடுகள் மக்களாட்சியில் இருப்பதற்கு முக்கிய காரணம். இதற்கு விதையிட்ட நாடுகளில் கவனிக்கத்தக்கது துனிசியா. வேலையில்லா திண்டாட்டம், பணவீக்கம், ஊழல், அரசியல் சுதந்திரமின்மை, மோசமான வாழ்க்கை சூழல்களால் பாதிக்கப்பட்ட துனிசியா மக்களில் ஒருவர் முகம்மது. வேலையில்லா பட்டதாரியான இவரிடம் காவல்துறை லஞ்சம் கேட்டு துன்புறுத்தியதால் பதினேழு டிசம்பர் இரண்டாயிரத்தி பத்து அன்று தற்கொலை செய்து கொண்டார். அப்போது பிரிந்த அந்த உயிர் தூனிசியாவின் விடுதலைக்கானது என அவர் நினைத்திருக்க மாட்டார். ஆனால் அந்த மரணத்தை தொடர்ந்து தூனிசியா மக்களின் ஒருங்கிணைந்த போராட்டக்குழு முன்னெடுத்த புரட்சியை மல்லிகை புரட்சி என வரலாறு பதிவு செய்து கொண்டது. அந்த புரட்சியின் வீரியத்தால் வட ஆப்பிரிக்கா தொடங்கி மேற்காசிய நாடுகள் வரை மக்கள் வீறு கொண்டு எழுந்தார்கள். இந்த விடுதலை புரட்சியின் தீயின் வெளிச்சத்தில் பஹ்ரைன், எகிப்து, மொராக்கோ, லிபியா என தொடர்ந்து விடியலை தேடிக்கொண்டது. அந்த வரிசையில் வந்து நின்ற நாடுகளில் ஒன்றுதான் Syria. Syria முதல் உலகப் போருக்கு முன்பு உஸ்மானிய பேரரசின் ஒரு பகுதியாக இருந்து வந்தது. உஸ்மானிய அரசு முதல் உலகப் போரில் ஜெர்மனி அணியோடு சேர்ந்து கொண்டு நேச நாடுகளுக்கு எதிராக போர் செய்தார்கள். அதே சமயம் அரபு படைகளோ நேச நாடுகளுடைய அணிகளிலே இணைந்து கொண்டு உஸ்மானிய அரசுக்கு எதிராக போர் செய்து வந்தார்கள். ஆக துருக்கியை மையமாக கொண்ட உஸ்மானிய அரசு ஜெர்மனியின் பக்கமும் அரபு படைகளோ நேச நாடுகளின் பக்கமும் நின்றார்கள் முதல் உலகப் போரிலே. இறுதியிலே போர்க்களத்தில் நேச நாடுகள் வெற்றி பெற்றார்கள். முதல் உலகப் போரின் வெற்றிக்கு பின்பு அரபு படைகளுக்கு கொடுக்கப்பட்ட விடுதலைக்கான வாக்குறுதிகள் எல்லாம் காற்றில் விடப்பட்டு உஸ்மானிய பேரரசின் பகுதிகளை நேச நாடுகளான இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறின் சைக்கஸ் பிகாட் உடன்படிக்கையின்படி தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டார்கள். அவற்றிலே ஈராக், ஜோர்டான், பாலஸ்தீனம் ஆகிய நாடுகளை இங்கிலாந்து எடுத்துக்கொண்டது. அதை போல Syria மற்றும் லெபனான் ஆகிய நாடுகள் பிரான்சுக்கு சென்றது. இந்த நிலையில்தான் அரபு ராஜ்யத்தை சார்ந்த ஃபைசல் சிரியாவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் கொண்டு வந்தார். பிரான்ஸ் அதை எதிர்த்த போதும் கட்டுப்பாட்டை கைவிட மறுத்தார் ஃபைசல். இறுதியில் பிரான்சுடைய ஹென்றி கோரோட் தலைமையிலான படைக்கும் ஃபைசலின் தலைமையிலான அரபு ராஜ்யத்தின் படைக்கும் நடந்த மைசலூன் போரில் பிரான்ஸ் வெற்றி பெற்று சிரியாவை தனது காலனி ஆதிக்கத்திற்கு கீழும் கொண்டு வந்தது. அதைத் தொடர்ந்து சிரியாவினுடைய சன்னி முஸ்லிம்கள் பிரான்சினுடைய காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக போராடி கொண்டிருந்த சமயத்தில் சியா அலவியா பிரிவினரோ பிரான்சுக்கு ஆதரவாக இருந்து கொண்டு பலனடைந்தும் கொண்டிருந்தார்கள். அதில் இராணுவ பலனும் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு Syria பிரான்சிடமிருந்து விடுதலையும் அடைந்தது. அதற்கு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் தொடங்கப்பட்ட பாத் கட்சி அரபு தேசியவாதம், சமூக நீதி மற்றும் அரபு நாடுகளின் ஒற்றுமையை வலியுறுத்தியது. சுதந்திரத்திற்கு பிறகு தொழிலாளர்கள், விவசாயிகள் மற்றும் அரசாங்கத்தில் திருப்தி இல்லாதவர்களுக்கு மத்தியிலே இதனுடைய ஆதரவு அதிகரித்தது. வெளிநாட்டு செல்வாக்கை முடிவுக்கு கொண்டு வரவும் செல்வத்தை சமமாக பகிர்வதையும் தன்னுடைய முக்கிய கொள்கையாக எடுத்துரைத்தது. அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே ஏற்பட்ட உள்நாட்டு போர் மற்றும் மோதல்கள் நாட்டையே நிலை தடுமாற செய்தன. எனவே பாத் சோசியலிஸ்ட் பார்ட்டி ஆட்சியையும் கைப்பற்றியது. அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டிலோ பாத் கட்சி கொண்டு வந்த இராணுவ ஆட்சி சிரியாவின் வரலாற்றிலே முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தியது. இது அரசியல் மற்றும் சமூக மாற்றங்களையும் ஏற்படுத்தியது. அதே சமயம் இராணுவ தளபதியான ஹஃபீஸ் அல் ஆசாத் சிரியாவின் குறிப்பிடத்தக்க சக்தியாகவும் அந்த சமயத்திலே உருவெடுத்தார். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டின் இராணுவ புரட்சிக்கு பிறகு ஹஃபீஸ் அல் ஆசாத் சிரியாவினுடைய அதிபராகவும் மாறினார். அவர் மையப்படுத்தப்பட்ட அதிகாரத்துவ ஆட்சியை அமைத்து நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளித்தார். ஆசாத் பாத் கட்சியினுடைய அதிகாரத்தை வலுப்படுத்தி எதிர்ப்பையும் அடக்கினார். அதை போல உளவுத்துறைகளின் மூலம் தனது அதிகாரத்தையும் உறுதி செய்தார். அவர் பொருளாதார மாற்றங்கள் மற்றும் கட்டமைப்பு திட்டங்களை மேம்படுத்தினாலும் மனித உரிமைகள் மீறலுக்காக கடுமையாக விமர்சிக்கவும் பட்டார். பனிப்போர் காலத்திலே சோவியத் யூனியனோடு சிரியாவையும் இணைத்துக் கொண்டார். அரபு இஸ்ரேல் மோதல் மற்றும் லெபனானின் உள்நாட்டு போரை உள்ளடக்கிய பிராந்திய அரசியலிலும் முக்கிய பங்கு வகித்தார் ஹஃபீஸ் அல் ஆசாத். பல சவால்களுக்கு மத்தியிலே ஆட்சியை தொடர்ந்த ஹஃபீஸ் அல் ஆசாத்திற்கு பின்பு அவருடைய மகன் பஷார் அல் ஆசாத் இரண்டாயிரம் வருடத்திலே சிரியாவினுடைய அதிபராக ஆனார். அதே சமயம் ஊழல், பொருளாதார சிக்கல், வேலைவாய்ப்பின்மை, அரசியல் சுதந்திரமின்மை என தொடர்ந்து உள்ளுக்குள் புழுங்கி வந்த சிரிய மக்களுக்கு இரண்டாயிரம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பஷர் அல் ஆசாத் தலைமையிலான ஆட்சி பெரும் நெருக்கடிகளை ஏற்படுத்தியது. தொடர்ந்து பொறுமை காத்து வந்த மக்கள் துனிசியா கொடுத்த புரட்சி தீயை கைகளில் ஏந்தி இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சிரியாவின் டெராவிலே ஜனநாயக முறையிலே ஆர்ப்பாட்டத்தையும் துவங்கினார்கள். அதை முளையிலேயே கிள்ளி எறியும் நோக்கத்தோடு அல் ஆசாத் அரசு அடக்குமுறையை ஏவியது. இதை துணிச்சலுடன் எதிர்கொள்ள மக்களும் முன்வந்தார்கள். அதற்காக அரசின் வன்முறைகளுக்கு நிகராக புரட்சி குழுக்களும் வளர்ந்து வந்தார்கள். அரசின் அடக்குமுறைகள் நாளுக்கு நாள் அதிகரிக்க தொடங்கிய போது கிளர்ச்சியாளர்கள் குழுவுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு தேவைப்பட்டது. அரசை எதிர்த்து தீவிரமாக செயல்பட்ட குழுக்களில் ஒன்று ஜபத் அல் நுஸ்ரத். இந்த குழுதான் அல் ஆசாத் அரசுக்கு பெரும் சவாலாக இருந்தது. இந்த குழுவோடு அல் கொய்தாவும் இணைந்து சிரிய அரசுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டார்கள். போராட்ட குழுக்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டதால் ஆயுதங்களையும் பண உதவிகளையும் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளும் ஒரு சில முஸ்லிம் அமைப்புகளும் வழங்க துவங்கினார்கள். துருக்கியும் கூட கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டையே எடுத்தது. அதே நேரம் சிரியாவின் அல் ஆசாத் அரசுக்கு ஆதரவாக அப்போது சிரியாவில் இராணுவ தளங்களை கொண்டிருந்த Russia வும் களத்திலே இறங்கியது. இவர்களோடு ஈரானின் ஆதரவு ஆயுத குழுவான ஹிஸ்புல்லாவும் இணைந்து கொண்டது. அதே சமயம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு Russia வினுடைய வான்படை தீவிரமான தாக்குதல்களிலே சிரியாவிலே ஈடுபட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக போர் நடந்து கொண்டிருக்கும் போதே கிளர்ச்சி குழுக்களுக்கு ஆதரவளித்து வந்த அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகள் ஆயுதம் ஏந்திய எதிர்ப்பிலே ஜிஹாதிகள் ஆதிக்கம் செலுத்தும் சக்தியாக மாறிவிட்டார்கள் என்று கூறி உதவிகளை நிறுத்தினார்கள். அதே நேரம் போராட்டத்தை மட்டும் முன்னெடுக்கும் குழுக்களுக்கு உதவிகளை தொடர்ந்தார்கள். மேலும் அமெரிக்கா சிரியாவிலே குர்ஷித் தலைமையில் சிரிய ஜனநாயக படைகள் என்று எஸ் டி எஃப் என்று அழைக்கப்படக்கூடிய சிறப்பு படைகளையும் நிறுத்தியது. அப்போது அரசுக்கும் போராளி குழுக்களுக்கும் இடையே போர் தொடர்ந்து நடந்து வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜபதல் நுஸ்ரத் குழுவினுடைய தலைவர் முகமது அல் ஜூலானி அல் கொய்தாவுடனான கொள்கை முரணை பகிரங்கமாக பேசி ஜபதல் நுஸ்ரா அமைப்பை கலைத்தார். அதற்கு பின்பு புதிய குழு ஒன்றையும் தோற்றுவித்தார். அந்த குழுவோடு சிரியாவில் இருக்கக்கூடிய பிற கிளர்ச்சி குழுக்களும் இணைந்ததின் விளைவாக ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்னும் பெரும் கிளர்ச்சியாளர் குழு உருவானது. அதற்கு பின்பு சிரியாவின் முக்கிய நகரங்களாக கருதப்படும் அலப்போ, ஹமா போன்ற நகரங்களை கிளர்ச்சியாளர் குழு கைப்பற்றியது. அப்போது Russia வின் உதவியோடு வான்வழி தாக்குதல் மூலம் மீண்டும் அந்த நகரங்கள் அல் ஆசாத் அரசின் கட்டுப்பாட்டிலும் கொண்டு வரப்பட்டது. அதே நேரம் இந்த பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என கிளர்ச்சியாளர்கள் தொடர்ந்து முயன்றும் வந்தார்கள். சிரியாவின் மற்றொரு முக்கிய பகுதியான இட்லிப்பும் கூட கிளர்ச்சியாளர்களான ஹயா தஹ்ரீர் அல் ஷாமுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. இட்லிப் பகுதியிலே சிரிய அரசை நடத்தி வரும் கிளர்ச்சியாளர் குழுவிற்கும் அரசுக்கும் நடுவே அடிக்கடி மோதலும் நடந்து வந்தது. எனவே இந்த நகரம் எப்போதும் போர்க்களமாகவே காணப்படுகிறது. இந்த நிலையில்தான் அரசை ஆதரிக்கும் Russia வும் கிளர்ச்சியாளர்களை ஆதரிக்கும் துருக்கியும் இணைந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முன்னெடுத்தார்கள். இந்த ஒப்பந்தம் அல் ஆசாத் அரசுக்கு சாதகமானதாகவே கருதப்பட்டது. Russia வினுடைய உதவியும் ஈரானால் ஆதரிக்கப்படும் ஆயுத குழுவான ஹிஸ்புல்லாவின் ஆதரவும் அதற்கு முக்கிய காரணங்களாக கருதப்பட்டது. இட்லிப்பை ஆட்சி செய்து வரும் ஹயா தஹ்ரீர் அல் ஷாம் அமைப்பு தொடர் மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளால் நெருக்கடியை சந்தித்து வந்தது. அதனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகும் அந்த அமைப்பிற்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் கிடைப்பதிலே சிக்கலும் நீடித்தது. மேலும் இந்த கிளர்ச்சி குழு மற்ற போராட்ட குழுக்களோடு தொடர் முரண்பாடுகளை கொண்டிருப்பதால் அவர்களுக்குள்ளேயே உட்பூசலும் அதிகரித்தது. அதனால் சிரிய அரசின் மீது நேரடி தாக்குதல்களையோ அல் ஆசாத்தின் கட்டுப்பாட்டை மீறுவதையோ இந்த அமைப்பு முன்னெடுக்கவில்லை. எனவே கடந்த நான்கு ஆண்டுகளாக சிரியாவிலே சற்று அமைதியான சூழல் நிலவி வந்த நிலையில் தற்பொழுது அலப்போ பகுதியை அந்த அமைப்பு கைப்பற்றியிருப்பதால் மீண்டும் உள்நாட்டு போர் தீவிரமடைந்திருக்கிறது. கடந்த புதன்கிழமை அலப்போ மாகாணத்தில் கிளர்ச்சி படையினர் திடீரென தாக்குதல் நடத்தி அரசு கட்டுப்பாட்டு பகுதிகளை கைப்பற்றினார்கள். அந்த அதிரடி தாக்குதலை எதிர்பார்க்காத அல் ஆசாத் அரசின் இராணுவம் பின்வாங்கியது. தொடர்ந்து உறுதியாக முன்னேறி வந்த கிளர்ச்சி படையினர் அலப்போ நகரை முற்றிலுமாக கைப்பற்றியதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரஷ்ய வான்வழி தாக்குதலின் உதவியோடு அரசு படையினரால் மீட்கப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த அலப்போ மாகாணம் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கிளர்ச்சியாளர்களிடத்திலே விழுந்திருக்கிறது. அதை போல கிளர்ச்சி படையினர் மேலும் தாக்குதல் நடத்தி தலைநகர் டமாஸ்கஸை நோக்கி முன்னேறுவதாகவும் தகவல்கள் உள்ளன. இந்த நிலையில்தான் Russia அல் ஆசாத் தலைமையிலான அரசுக்கு உதவ முன்வந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இது முழுமையான போராக முன்னெடுக்கப்பட்டால் Syria மீண்டும் திணறத் துவங்கும் என்பதே உண்மை. அதை போல சிரியாவினுடைய உள்நாட்டு போரிலே அதிகப்படியான மனித உரிமை மீறல் நடந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இங்கிலாந்தை தளமாக கொண்ட மனித உரிமைகளுக்கான சிரியாவின் கண்காணிப்பு அமைப்பு எஸ் ஓ ஹெச் ஆர் கூற்றுப்படி சிரியாவிலே அரசால் நடத்தப்படும் சிறைகளின் சித்திரவதையால் ஐம்பத்தி ஐந்தாயிரம் குடிமக்கள் இறந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அதை போல பன்னிரண்டு ஆண்டுகால போரிலே கொல்லப்பட்டவர்களின் உண்மையான எண்ணிக்கை ஆறு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூறுக்கும் அதிகமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதிலே பெரும்பாலான இறப்புகளுக்கு சிரியாவினுடைய அரசும் அதன் கூட்டாளிகளும் பொறுப்பு எனவும் குறிப்பிடப்படுகிறது. இன்னும் ஆறு புள்ளி எட்டு மில்லியன் மக்கள் உள்நாட்டிலேயே அகதிகளாக சிக்கி தவிக்கிறார்கள். இரண்டு மில்லியனுக்கும் அதிகமானோர் கூடார முகாம்களில் அடிப்படை வசதிகளற்ற இடங்களிலே வாழ்கிறார்கள்.
சிரியாவினுடைய அண்டை நாடுகளான லெபனான், ஜோர்டான், துருக்கி ஆகிய நாடுகளில் ஐந்து புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்து வாழ்ந்து வருகிறார்கள். சமீபத்திய வரலாற்றிலே மிகப்பெரிய அகதிகள் வெளியேற்றத்தை சமாளிக்க முடியாமல் உலக நாடுகள் திணறியது Syria விவகாரத்தில்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தொடக்கத்திலே சிரியாவிற்குள் உள்ள பதினைந்து புள்ளி மூன்று மில்லியன் மக்களுக்கு மனிதாபிமான உதவி தேவைப்படுவதாக ஐநா தெரிவித்திருந்தது. போர் தொடங்கியதிலிருந்து இன்று வரை பனிரெண்டு மில்லியன் மக்களுக்கு அடுத்த வேளை உணவு எங்கிருந்து வருகிறது என்பதே தெரியாத சூழலில்தான் சிரிய மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.